மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடர்
இந்தியாவின் முக்கியமான உயிரியல் வளத்தொகுப்புகளில் ஒன்று. கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மேற்கு மற்றும் வடமேற்கு பகுதிகளில் இந்த மலைத்தொடர் தொடங்குகிறது. இம்மலைத்தொடரும் இதில் அமைந்துள்ள காடுகளும் நீரூற்றுகளும் பள்ளத்தாக்குகளும் கோயம்புத்தூரின் இயற்கை வளத்தை காக்கும் காவலர்களாக செயல்படுகின்றன. இந்த மலைத்தொடர் கோயம்புத்தூர் பகுதிக்கு மழைப்பொழிவு ஏற்பட உதவுகிறது. வலுவான காற்றோட்டத்தை கட்டுப்படுத்தி காலநிலையை சமநிலைப்படுத்துகிறது. சைலண்ட் வாலி, அத்திக்காடு, வால்பாறை போன்ற பகுதிகள் மேற்கு தொடர்ச்சியின் காரணமாக கோயம்புத்தூருக்கு அருகில் உள்ள முக்கியமான உயிரியல் செல்வங்கள் இத்தொடர். யானை, புலி, சிங்கம், லங்கூர், குரங்கு, பல்வேறு பறவைகள் போன்ற அரிய விலங்குகளின் இருப்பிடமாக உள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடர் காரணமாக கோயமுத்தூர் ஒரு சிறந்த வேளாண்மை மண்டலமாக வளர்ந்து அரிசி, சர்க்கரைவள்ளி, தேயிலை, காப்பி, பழம், காய்கறி போன்றவை அதிக அளவில் விளைகின்றன. இந்த மலைத்தொடர் கேரளாவிலிருந்து தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கும் இடம்தான் பாலக்காடு கணவாய். மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கும் பல்லாயிரக்கணக்கான விலங்குகள் இந்த பாலக்காடு கணவாயில் வந்து நீர் அருந்துவது வழக்கம். இவ்வாறுதான் இந்த மலைத்தொடரில் வசிக்கும் யானைகள் கூட்டம் கூட்டமாக இங்கு நீர் அருந்த வருகின்றன. இங்கிருந்து மீண்டும் வந்த வழியே பயணிக்கின்றன. இப்பகுதிக்கு மிக அருகில் இருக்கும் ஒரு கிராமம்தான் வேலந்தாவளம். இந்த ஊரின் பெயர் காரணம் வேளம் என்றால் யானை, தாவளம் என்றால் சந்தைப்படுத்தும் இடம். அதாவது யானைகளை சந்தையில் விற்றும் வாங்கியும் யானை வணிகம் நடந்த இடம் என்பதால் இந்த பெயர் பெற்றது இந்த ஊர். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு வரை இங்கு யானைகளின் சந்தை நடந்துள்ளது. மேலும் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னே இங்கு யானை வேட்டையும் நடந்துள்ளது. இத்தகவல்கள் எல்லாம் இங்கே உள்ள குமிட்டிபதி பாறை ஓவியங்களின் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். அக்காலத்தில் வாழ்ந்த கற்கால மனிதர்கள் யானை பிடிப்பதை ஓவியமாக வரைந்துள்ளனர். இந்த காட்சியில் ஒரு மனிதன் யானை மீது அமர்ந்து அதனை அடக்கி பிடிப்பது போல் உள்ளது. மேலும் சில ஓவியங்களும் இங்கே காணப்படுகின்றன. அனைத்தும் வெள்ளை வண்ண ஓவியங்கள். நாம் அனைவரும் இந்த ஓவியங்களை பாதுகாக்க வேண்டும். இது நம் மண்ணின் வரலாறு, கற்கால மக்களின் பதிவு. இதனை நாம் பாதுகாப்போம். இது நம் கடமை.